நான் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா? செங்கம்மா. ஏர் மாடா வண்டி மாடுங்களா? வண்டி மாடு. என்ன விலை சொல்கிறீங்க? ஒன்று முப்பது. என்ன விலை வந்தால் விட்றீங்க?
ஒன்று பத்து வந்தால் விடுவோம்.
பல்லு அரை கிடையாது.
அரை கிடையாது.
வியாபாரிங்களா? எத்தனை ஜாதி எடுத்துன்னு வந்தீங்கண்ணா இன்றைக்கி?
ஒரு ரெண்டு ஜாதியாக தந்துக்கிறோம்.
பரவாயில்லையா வியாபாரம் கேட்குறாங்களா ஓரளவுக்கு? போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்லைங்களா? நான் எந்த ஊர் மாடுண்ணா?
செங்கத்து மாடு.
செங்கத்துலேருந்து வரீங்களா? ஏர் மாடா வண்டி மாடுங்களா?
வண்டி மாடு.
பல்லுண்ணா?
பல்லு கடை முளைப்பு.
கடை முளைப்பு. என்ன விலை சொல்கிறீங்க?
ஒன்றரை லட்சம் ரூபா.
என்ன அனுசரித்து கொடுக்கலாமா?
அனுசரித்து கொடுக்கலாம்.
சரி.
ஒன்று இல்லை இல்லை இல்லை
வியாபாரிங்களா சம்சாரியா? சம்சாரிங்களா? கேட்குறாங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கேட்குறாங்க. ஒன்று பத்து வரலையும் கேட்குறாங்க.
ஒன்று பத்து கேட்குறாங்க.
ஒரு ஒன்று முப்பது வந்தால் கொடுப்போம்.
சரி. சந்தை நீங்கள் எத்தனை இப்போ எத்தனை தடவை வரீங்க சந்தைக்கு? வருஷம் வந்துடுங்க. சின்ன வயசுலேருந்து வந்துட்டு இருக்கீங்க சந்தைக்கு. இந்த வருஷம் பரவாயில்லைங்களா? போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்லையா? மாடு வரது இல்லை கம்மியாக தான் இருக்கா?
மாடு நாங்கள் ஓடிடுறோம், நாங்கள் சும்மா வரும் சாமி பார்த்துட்டு போவோம்.
இல்லை வரத்துக்கு அதிகமாக இருக்குதா பரவாயில்லையான்னு கேட்குறேன்.
கம்மி தான்.
கம்மி தானா? மாடு கம்மி. நாட்டு மாடு குறைஞ்சிட்டே போகுது.
வந்துட்டு
வளர்க்குறதுக்கு மக்கள் ஆர்வம் காட்ட மாட்டுறாங்க. அது நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நாட்டு மாடு லாபமா நஷ்டமா வளர்த்தா?
நாட்டு மாடு வளர்த்தா லாபம் தான்.
லாபம் தான். அது எந்த வகையில் லாபம்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் வளர்க்குவாங்க ஜனங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம மாடு இருந்துச்சுன்னா விவசாயம் பண்ண நம்மளுக்கே குறைஞ்ச செலவாகுது.
ம் ஆ
டிராக்டருக்கு வச்சோம்னா மணிக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்க.
ம்
அதனால் வந்து அதிகமாக செலவாகுது. ஒரு விவசாயம் பண்ணோன்னா இப்போ ஒரு ஏக்கராவுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுது.
ம்
இது வண்டி மாடு இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சாயிரத்தில் முடியும். பாஞ்சாயிரம் பாதிக்கு பாதி செலவு கம்மியாகும்.
பாதிக்கு பாதி செலவு கம்மியாகுது. ஆனால் மக்கள் வந்து வச்சுக்க மாட்றாங்க. மக்கள் உழைக்க தயாராக இல்லை மாடு.
வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஈஸியாக இருக்கிறது தான் பார்க்குறாங்க.
அதுதான்.
யாரும் ஓட்டுறது இல்லை. வண்டி மாடு ஏர்லாம் ஓட்டுறது இல்லை.
ஆ ஆ சரி
அப்படியே ஈஸியாக டிராக்டர்லேயே வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே பண்ணிக்கிறாங்க.
மாறிட்டாங்க. சரிண்ணா, நன்றிண்ணா.
என்ன பேச?
வேறு பல்லு வச்சுக்குதா? நோய்க்கல. ஏர் பழைக்குதா? என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க?
நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ
மாடு ஆனால் நம்ம வந்து வேலை பாஞ்சிரும்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் இதே ஊர் தான்.
சரி சரி. பரவாயில்ல வியாபாரம் கேட்குறாங்களா கேள்வி வந்து? சுமார் தானா?
கேள்வி கேட்குறாங்க.
ஆ
ஆனால் இருந்தாலும் வந்து நீ வாங்க போ வாங்குற மாதிரி இருந்தால் நாங்கள் கரெக்டாக பதில் சொல்லுவோம்.
ஆ
நீ வாங்காததுக்கா எதுக்கு நீ கேட்கறதுக்குலாம் நான் பதில் சொல்லணும்.
இல்லை இல்லை, நான் எடுத்து போட்டால் தான் நாலு பேருக்கு தெரியும்.
இல்லை,
அதுக்காக தான் எடுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
அதுக்கா நாங்கள் எதுவும் சொன்ன தப்பாக சொல்லல, இருக்கிற உண்மை.
இல்லை இல்லை. ஆ
நான் அதான் அதான் அதான்
இல்லை இல்லை புரியுது, எனக்கும் புரியுது.
ஆ, அவர் வந்து நான் தப்பா
அவங்களும் நிற்கிறாருல்ல, அவரும் காலையிலேருந்து நின்றுக்கிறாங்க. வர அதான் அதுதான்.
காலையில உண்மை சொல்லலையா? அதான் அதுக்கு தான் உண்மை பேசுறேன். நான் ஒன்றும் சொல்ல.
நிலவரம் பரவாயில்லையாண்ணா? அண்ணா சுமார் தானா? கேட்குறாங்களா இல்லையா? அது கேட்குறாங்க. போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்லையா? பரவாயில்ல.